INAINDHEZHU media நேயர்கள், உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அரசமைப்பு சட்டம் அறிவோம் என்ற இந்த தொடரின் வழியாக உங்களோடு இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வரலாறு கடந்து வந்த பாதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். காரணம், மீண்டும் ஒரு வரலாறை படைப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக. மனித வரலாறு நீண்ட ஒரு வரலாற்றை கொண்டது. ஏறக்குறைய பல ஆயிரம் ஆண்டுகள் ஒரு பொது சமூகமாக, உறவு சமூகமாக இருந்தோம். அதற்கு பிறகு பல்லாயிரம் ஆண்டுகள், மானுடத்தின் பெரும்பாலான ஆண்டுகள் வரும் ஆண்டான் அடிமை சமூகமாகத்தான் இந்த உலகம் இயங்கி இருக்கிறது. அப்பொழுது உருவாக்கப்பட்டவைதான் அத்தனை அநீதிகளும், அப்போது எழுதப்பட்டவைதான் அத்தனை சட்டங்களும். எனவே இன்றைக்கு நாம் வாசிக்க இருப்பதெல்லாம் அதற்கான மூல விதை என்றைக்கோ எங்கோ யாரால் விதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதை புரியாமல் இன்றைக்கு ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்கிற கேள்விகளை எழுப்பினோம் என்றால் நாம் இன்னும் அறிவார்ந்த சமூகத்திற்குள் கடந்து செல்லவில்லை என்று பொருள். அறிவுதான் ஆயுதம். அண்ணல் அம்பேத்கர் சொன்னதைப் போல அந்த அறிவுதான் நம்மை உண்மையை நோக்கி இழுத்துச் செல்லும். உண்மைதான் கடைசியில் விடுதலை செய்யும். விடுதலை பெறாமல் இன்னும் நாம் அடிமைகளாக இருக்கிறோம் என்றால் அறிவை இன்னும் நான் நிரம்ப பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தொடர். எனவே இரண்டாவது கட்டத்தில் பேரரசுகள், மனிதர்களில் பெரும்பாலான பேர் அடிமைகள். ஒரு 10% உரிமை குடிமக்களாக கருதப்பட்டவர்கள் 90% மானுடத்தை அடிமைகளாக வைத்திருந்த ஒரு அவல வரலாறு நீண்ட காலம் இந்த பூமியில் தொடர்ந்தது. ஆனால் பேரரசுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பித்தன. இன்றைக்கு மணல் மூடி போன எகிப்தினுடைய பேரரசிலிருந்தும், பைசா நகரத்து சாய்ந்த கோபுரமாக இருக்கின்ற ரோமை பேரரசிலிருந்தும் நாம் கற்றுக்கொள்வதெல்லாம் அநீதியான சமூகங்களை அஸ்திவாரங்களாக கொண்ட எந்த பேரரசும் நிலைப்பதில்லை என்பதைத்தான் அவை அந்த மண்மூடி போன பிரதேசங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. எனவே ஒரு அரசு என்பது நீதியின் அடிப்படையில் கட்டப்பட்டதாக இருக்க வேண்டும். படைபலம், அதிகாரத்திமிர் இவையெல்லாம் வரலாற்றின் குறிப்பிட்ட கட்டத்திற்கு பொருத்தமாக இருக்கலாம். ஆனால் அடக்கி ஆளப்படுகிற மக்கள் தங்கள் உரிமைகளை உணர்ந்து கொண்டு கரத்தை இணைத்து கொண்டார்கள் என்றால் எந்த அரசும் இந்த வரலாற்றை நினைத்ததாக வரலாறு இல்லை. மாறாக அவர்களுக்கு என்ன நேர்ந்தது? வரலாற்றின் குப்பை தொட்டிகளுக்குள் போய்விட்டார்கள். மானுடம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. இதனுடைய அடுத்தபடியாக உருவானதுதான் நிலப்பிரபுத்துவ சமூகம், ஃபியூடல் சொசைட்டி. அரசன் மட்டுமே ஆண்டவனுக்கு இணையானவனாக கருதப்பட்டு அரசர்கள் எல்லாரும் சூரிய கடவுளுடைய வழித்தோன்றல்கள், கடவுளுடைய வழித்தோன்றல்கள் என்றெல்லாம் மக்களை நம்ப வைக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு நொறுக்கப்பட்டு அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு கிடந்த இடங்களிலும் பல்வேறு மனிதர்களுடைய குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டே இருந்தது. எங்களுக்கும் உரிமை வேண்டும், அடிமைகளிடமிருந்தும் வந்தது, வசதி படைத்தவர்களிடமிருந்து வந்தது. எனவே ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் அரசன் மட்டுமே, அரச குடும்பம் மட்டுமே அனுபவித்திருந்த உரிமைகளை பிறரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயங்கள் ஏற்பட்டன. அந்த கட்டாயத்தினுடைய அடிப்படையில் தான், ஏனென்றால் ஒரு அரசனால் பல்வேறு நாடுகளை அங்கே இருந்து ஆட்சி செய்யலாம், ஆனால் அதை நிர்வகிப்பது என்பதற்கு அவனுக்கு துணை தேவை. எனவே பல்வேறு இடங்களில் நிலப்பிரபுக்கள் உருவாகிறார்கள். இந்த நிலப்பிரபுக்கள் தான் வரிகளை வசூலித்து அரசனுடைய கஜானாக்களை நிரப்பியவர்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய வயிற்றையும் பெருக்கிக் கொண்டார்கள். எனவே நிலப்பிரபுக்கள் இப்போது பலமிக்கவர்களாக மாறிக்கொண்டிருக்கிற ஒரு சமூகம். ஏனென்றால் நேரடியாக உழைப்பவர்களோடும் அடிமைகளோடும் தொடர்புடையவர்கள் இந்த நிலப்பிரபுக்கள் தான், அரசன் அல்ல. அவனுக்கு தேவையானது என்னது? இங்கே இருந்து கரெக்டாக வரி வசூலித்து அங்கு அவருடைய கஜானாவுக்கு போய் சேர வேண்டும். இவர்கள் படை அவருக்கு தேவைப்படுகிற பொழுது படைக்கான ஆட்களை அனுப்பி கொடுக்க வேண்டும். இதுதான் அவர்களுக்கு தேவை. நிலப்பிரபுத்துவ சமூகம் வரலாறு அதனுடைய வளர்ச்சி போக்கில் மீண்டும் ஒரு வளைவை சந்திக்கிறது. அது நிலப்பிரபுத்துவ சமூகமாக உருவெடுக்கிறது. நிலப்பிரபுக்கள் இப்போது அரசனுக்கு இணையானவர்களாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே அரசனுக்கு மட்டும் இருக்கிற உரிமைகளில் தங்களுக்கும் பங்கு கேட்கிறார்கள். அந்த பங்கு கேட்டதன் விளைவாக நிலப்பிரபுக்களில் பலர் இந்த உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பெற ஆரம்பிக்கிறார்கள். அது குறிப்பாக இங்கிலாந்திலே தொடங்குகிறது. இந்த நிலப்பிரபுக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தங்களுக்கு உரிமைகள் வேண்டும் என்று கேட்க ஆரம்பிக்கிறார்கள். இந்தியாவுடைய வரலாற்றுக்கு சுவைத்தவர்கள் நாம் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்னால் உலக வரலாற்றிலே நாம் பார்க்கிற பொழுது, மானுட வரலாற்றை புரட்டி பார்க்கிற பொழுது, இங்கிலாந்து தான் அதற்கான ஒரு புதிய பாதையை சமைத்து கொடுத்ததில் இங்கிலாந்து நாட்டிற்கு பெரும் பங்கு இருக்கிறது. அங்கிருந்து நிலப்பிரபுக்கள் தான் தங்களுக்கான உரிமைகளுக்காக போராடுகிறார்கள், அரசனையே கொலை செய்கிறார்கள், தங்களுக்கும் உரிமை வேண்டும் என்று கேட்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சம் உரிமைகள் மக்களுக்கு வந்து சேருகிறது. அடிமைகளுக்கு அல்ல, ஏழைகளுக்கு அல்ல, நிலம் அற்றவர்களுக்கு அல்ல, பெண்களுக்கு அல்ல, மாறாக நிலம் வைத்திருந்த பெரிய நிலப்பிரபுக்களுக்கு மட்டுமே கொஞ்சம் கொஞ்சம் உரிமைகள் வந்து கிடைத்தன. அப்பொழுதுதான் கலை, இலக்கியம் இவையெல்லாம் உருவாக ஆரம்பிக்கின்றன. அச்சுக்கூடம் உருவாக்கப்படுகிறது. எனவே செய்திகள் வேகமாக பரவ ஆரம்பிக்கின்றன. ஐரோப்பா கண்டத்திலிருந்து உலகம் முழுவதும் நோக்கி படையெடுக்கிறார்கள் தங்களுடைய வாழ்வுக்கான ஆதாரங்களை திரட்டுவதற்காக. இன்றைக்கு இந்திய நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் எப்படியாவது ஒரு நாள் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட மாட்டோமா, கனடாவில் போய் செட்டில் ஆயிட மாட்டோமா என்று கனவு காணுகிறார்கள். ஆனால் 14, 15, 16, 17ஆம் நூற்றாண்டுகளில் உலகம் முழுவதையும் தங்களுக்குள் கட்டி வைத்திருந்த ஐரோப்பிய பேரரசுகள் எல்லாவற்றிற்கும் இருந்த ஒரே ஆசை, ஒரு நாளாவது போய் இந்திய நாட்டை பார்த்து விட மாட்டோமா என்பதுதான். ஏனென்றால் இந்தியா தான் அன்றைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்கார செல்வந்த பூமி.
இந்தியாவை ஒருமுறை பார்த்துவிட்டு செத்து விட்டால் போதும் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். இந்தியாவிற்கு போனால் தங்கள் வாழ்வதற்கு வழி கிடைக்கும் என்று நம்பினார்கள். இந்திய நாட்டினுடைய மரங்களில் தங்கம் காய்த்து பூத்து குலுங்குவதாக அங்கே எழுதி வைத்தார்கள். அப்படித்தான் இந்தியாவை கண்டுபிடிப்பதற்காகத்தான் கப்பல்களை கட்டினார்கள். கப்பல்களில் தங்களுடைய பயணங்களை தொடர்ந்தார்கள். அரசினிடமிருந்தும் நிலப்பிரபுக்களிடமிருந்தும் கப்பல்களை கட்டிக்கொண்டு உலகம் பூரா சுற்ற ஆரம்பித்தார்கள், இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக. அப்படி போய் சேர்ந்தவர் தான் கொலம்பஸ். அமெரிக்காவிற்கு போய் சேர்ந்தார். அங்கே போன பிறகும் இந்தியா மீதான தன்னுடைய காதலை அவரால் விட முடியவில்லை. எனவேதான் தான் இறங்கிய அந்த ஒரு தீவு பகுதிக்கு அவர் மேற்கு இந்தியா என்று பெயரிட்டார். அங்கே அவர் இறங்கிய பொழுது மரங்களில் தங்கம் காய்த்து தொங்கவில்லை, கனிகள் தான் பூத்து கிடந்தன. எனவே இருந்தாலும் அவருடைய காதலை மறக்க முடியாததால் அவர் அதற்கு மேற்கு இந்தியா என்று பெயரிட்டார். வெஸ்ட் இண்டீஸ் என்றுதான் நாம் அதை அழைக்கிறோம். அங்கே இருந்த பழங்குடியின மக்களை பார்த்த பொழுது இங்கே இருக்கிற இந்தியர்கள் கொஞ்சம் கருப்பாக இருக்க வேண்டும், இங்கே இருக்கிறவன் ஏன்டா சிவப்பா இருக்கிறான்னு பார்த்தோம்னா செவ் இந்தியர்கள் என்று அவர்களுக்கு பெயர் கொடுத்தார்கள், சிவப்பான இந்தியர்கள் என்று. அப்படி முட்டி மோதி ஆப்பிரிக்காவினுடைய நன்னம்பிக்கை முனையை கடந்து வருவதற்கு இயலாமல் தோற்றுப்போய் இந்த கடலுக்குள்ளால் சமாதியானவர்கள் ஏராளமான பேர். எல்லாம் இதற்காக, ஒரு முறையேனும் இந்திய மண்ணில் கால் பதித்தொட வேண்டும் என்பதற்காக. கடைசியில் 14, 15 நூற்றாண்டுகளில் அவர்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெறுகிறார்கள், இந்தியாவிற்கு வந்து சேருகிறார்கள். நிலப்பிரபுத்துவ சமூகத்தினுடைய விளைவாக பல்வேறு நாடுகளிலும் வளர்ச்சி ஏற்படுகிறது, கலை இலக்கியங்களில் வளர்ச்சி ஏற்படுகிறது, புதிய புதிய முதலாளிகள் தோன்றுகிறார்கள், பெரிய பெரிய எந்திரங்கள் தோன்றுகின்றன, தொழில் வளர்ச்சி ஏற்படுகிறது. அதுவரையிலும் ஐரோப்பாவை மிக கட்டுக்கோப்பாக வைத்திருந்த கிறிஸ்தவம் தன்னுடைய வேர்களில் பிளவுகள் ஏற்பட்டு அங்கே பல்வேறு விதமான கிறிஸ்தவ பிரிவுகள் தோன்றுகின்றன. எனவே அதுவரையிலும் ரோமையிலிருந்து உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த பாப்பானவர் தன்னுடைய அதிகாரத்தை இழக்க ஆரம்பிக்கிறார். எனவே நாடுகளில் மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கிறது. நாடுகள் ஒவ்வொன்றும் தனித்தனி வல்லமை பெற்ற நாடுகளாக மாற ஆரம்பிக்கின்றன. பல்வேறு சமய குழுக்கள் உலகமெங்கிலும் செல்ல ஆரம்பிக்கிறார்கள். அப்படித்தான் இந்தியாவிற்கும் வந்து சேர்ந்தார்கள். இப்படி நிலப்பிரபுத்துவ சமூக கட்டத்தில் தான், அது குறைந்த கட்டமாக இருந்தாலும் சரி, மானுடம் ஒரு அசுர பாய்ச்சலை நிகழ்த்தியது. அந்த அசுர பாய்ச்சலின் விளைவாகவே தான் அடுத்த கட்டத்திற்குள் இந்த மானுடம் நுழைய ஆரம்பித்தது. அதனை நாம் முதலாளித்துவ காலகட்டம் என்று அழைக்கிறோம். இவை எல்லாவற்றிற்கும் முன்னால் இத்தனை காலகட்டங்களை தாண்டி ஒவ்வொரு காலகட்டத்திலும் மானுடம் தன்னுடைய பல உரிமைகளை இழந்திருக்கிறது, பல உரிமைகளை போராடி மீண்டும் பெற்றிருக்கிறது. பெற்றதன் விளைவாக இந்த மானுடத்தில் வளர்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் மனித உரிமைகளில் ஏராளமான தளர்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் மறுக்க முடியாது. எனவே இன்று மனித உரிமைகளுக்காக நாம் எழுந்து நிற்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த அரசமைப்பு சட்டம் தருகின்ற உரிமைகளை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். வாருங்கள், இணைந்தே பயணிப்போம். இன்று இணைந்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். நன்றி.